இருள் சூழ்ந்த ஒரு மாலை, தீப்பந்தத்தின் ஒளியில் மிதந்து வரும் ஆயிரம் நினைவுகள். காலம் கடந்தாலும் கூட இழந்த உயிர்களின் நிழல் மாறாமல் நம் உள்ளங்களில் வாழ்கிறது. இன்று உலகெங்கும் தமிழர்கள் ஒன்று கூடும் மாவீரர் நினைவு நாள். போரின் மத்தியில் உயிரை இழந்த மக்களை, வாழ்க்கையின் பாதியில் நின்று போன கனவுகளை, கண்களில் உறைந்த கண்ணீரை நாம் மீண்டும் நினைவு கூறும் ஒரு கணம். பாருங்கள், ஒவ்வொரு விளக்கேற்றும் சிறிய கைகளில் கூட ஒரு கதை இருக்கிறது. மலர் வணங்கும் தாயின் நடுங்கும் விரல்களில் கூட ஒரு நெஞ்சு நொந்த வரலாறு. இன்று வானம் மங்கலாக தெரிகிறது, நினைவுகளின் நிறம் பூசப்பட்டது போல. இந்த நாள் யாரையும் குறை சொல்லும் நாள் அல்ல. எத்தனை உயிர்களையும் காயங்களையும் துயரத்தையும் சுமந்து நடந்த ஒரு மக்களின் வரலாறு நினைவில் நிற்கும் நாள். இன்று எல்லா இடங்களிலும் ஒரே வேண்டுதல்: இனி எந்த தாயின் மடியிலும் காலியாகும் வெற்றிடம் வரக்கூடாது. யாருடைய கனவும் போர் நடுவே நின்று போகக்கூடாது. அமைதியை மட்டுமே தேடும் ஒரு எதிர்காலம். அதுவே இன்று அனைவரின் மௌன பிரார்த்தனை. மாவீரர் நினைவு நாளை முன்னிட்டு நடைபெற்ற நினைவு நிகழ்வுகளின் அந்த முக்கிய தருணங்களை இப்பொழுது காணலாம்.
மாவீரரான நடேசு ஜெயரஞ்சன் ஆகியோருடைய தாயார் நடேசு தவமணி அவர்கள் ஈகை சுடரினை இப்பொழுது ஏற்றுவார். அறிவித்தல் ஒன்று. திருமதி நடேசு தவமணி அவர்களை எங்கிருந்தாலும் உடனடியாக அறிவித்தல் நடைபெறும் அலுவலகத்திற்கு முன்னால் வருமாறு அழைக்கின்றோம்.